அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம் வ மக்ஃபிரத்தே மகாம் வ நூரே அஜ்சாம் வ தீனே இஸ்லாம். வரதீனா பில்லாஹி ரப்பம் வ பில் இஸ்லாமி தீனா வ பி முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம் நபிய வ ரசூலா. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வ இத்னத் அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வ இத்னத் அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. அல்லாஹும்ம இன்னா நஊது பிக மின் இல்மின் லா யன்ஃபஉ வ கல்பின் லா யக்ஷஉ வ அமலின் லா யுர்ஃபஉ வ துஆஇன் லா யஸ்மஉ. அல்லாஹும்ம அஇன்னா அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்திக யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மதிக நஸ்தகீஸ் யா அல்லாஹ். அம்மா பஅத். அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மன் யுஸ்ரஃப் அன்ஹு யௌமிதின் ஃபகத் ரஹிமஹு வதாலிக ஃபௌசுல் முபீன். வ இன் யம்சஸ்க அல்லாஹு பில்லுர்ரின் ஃபலா காஷிஃப லஹு இல்லா ஹு வ இன் யம்சஸ்க பிகைர் ஃபஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் வஹுவல் காஹிர் ஃபௌக இபாதிஹி வஹுவல் ஹக்கீமுல் ஹபீர். அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய வாலிப தோழிகளே, நமக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கும் பாக்கியம் நிறைவுடைய பாக்கியமாக கொடுத்திருக்கான். நாம் இன்னும் அல்லாஹ்வை ரசூலை புரியும் நிலையில் புரிந்து ஏற்றுக்கொள்ளவில்லை. அல்லாஹ் வஹதஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்துன்னு சொல்லிட்டான். அத்துடன் யுஹி வ யுமீத்து பியதில் கைர் இன்னக அலா குல்லி ஷையின் கதீர் என்று தன்னை பரசாட்டிட்டான். மேல் கூறப்பட்ட இத்தனை தாத்பரியத்தையும் அவனுடைய உள்ரங்கத்தையும் இன்னும் நாம் அறியலை.
நம் உயிருக்கு மேலான முர்த்தலா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை ஷஹாதத் அஷ்ஹது அல்லா இலாஹ, அல்லாஹ்வே சாட்சி சொல்கிறான். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ். இவர்களையும் இன்னும் நாம் புரிந்து கொள்ளலை. அல்லாஹ் ரசூலை அறிந்து புரிகின்ற நிலையில் நாம் புரிந்து கொள்வோமேயானால் பல்வேறான வியாக்கியான விளக்கங்கள் அங்கே நமக்கு கிடைக்கும். இரண்டாவது கலிமாவிலே அல்லாஹ் நமக்கு தெளிவாக புடம் போட்டான். நான்காவது கலிமாவிலே தெளிவாக நம்மை வெளிப்படுத்தி விட்டான் நம்மிடத்தில் அவனை. ஏன் இன்னும் தாமதம்? அவனை அறிவது, ரசூலை புரிவது, இந்த இரண்டும் மிகப்பெரிய அருள் பொக்கிஷமாக நமது கரத்தில் அல்லாஹ் கொடுத்திருக்கான். அதனால தான் பல் துறக்குவது மாதிரி உள்ளத்தை துலக்கும் ஒரு கலிமாவையும் சொல்லி கொடுத்தான். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ். இதனுடைய தொடரை புனைந்து பூக்கள் கோர்ப்பதை போன்று சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் வலா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம் அங்கே கொண்டு வந்து வச்சான். ஒன்றின் பின் ஒன்றாக வரிசை கிரமமாக கோர்வையாக நமக்கு விளக்கிய அல்லாஹுவையே ரசூலையே இன்னும் நாம் விளங்க முடிவதில்லை. காரணம் என்ன? தாந்தோன்றித்தனமான வாழ்வும் குருட்டுத்தனமான நம்பிக்கையையும் அல்லாஹ் ரசூலை நாம் புரியும் முறையில் புரியாத அசட்டு குணமும் கிழட்டு குணமும் தான் இதுக்கு காரணமாக அமைஞ்சிருக்கு. நாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வாழ்வின் நிலைகளில் தூய்மையை நாம் முயற்சிக்கணும். நமது வாழ்வு எந்திரிக்கும் போது ஒரு நிலை சூழல், சுயதேவைகளின் போது ஒரு சூழல், சம்பாத்தியத்திலே ஒரு சூழல், பெண்கள் வீட்டிலே ஒரு சூழல், குழந்தை பிரசவத்தில் பெற்றெடுப்பதில் ஒரு சூழல், ஆண்கள் வியாபாரத்திலே ஒரு சூழல், வணக்க வழிபாடுகளிலே தெய்வீகத்திடத்தில் சூழல். ஆக ஒன்றின் பின் ஒன்றாக வல்லாஹு பிகுல்லி ஷைஇம் முஹீத் என்பது மாதிரி அது நம்மை சூழால் சூழ்ந்திருப்பதை இங்கு நாம் காண முடியும்.
பழம் என்று சொன்னால் தோல், உள்ளே பழம், விதை இருக்கும், இல்லாமலும் இருக்கும். பேரோடு அழைத்தால் வாழைப்பழம் விதை இருக்கும், அதை உண்ணலாம், அப்படியே கடிச்சு திங்கலாம் தோலை உரிச்சிட்டு. பலாப்பழம், பழம் இருக்கும், தோல் இருக்கும், முட்களை போன்று தெரியும், ஆனால் உள்ளே அதற்கு பாதுகாப்போடு கர்ப்பம் இருக்கும், அதற்கு உள்ளே பழம் இருக்கும், அதற்கு உள்ளே கொட்டையின் கர்ப்பம் இருக்கும். சுப்ஹானல்லாஹ், லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா. அல்லாஹ்வுடைய வல்லமையை பார்த்தீர்களா? நேரடியாக யாரும் பலாப்பழத்தை அப்படியே மரத்தை இருந்து பறித்து யாரும் கடித்து திங்க முடியாது. ஒவ்வொன்றிற்கும் அல்லாஹ் பாதுகாப்பு கொடுத்துருக்கான். தோல், அதற்குள்ள உள்ளே பழங்கள் அல்லது பருப்புக்கள், அதற்குள்ளே தோல்கள், அதற்குள்ளே அதனுடைய விதைகள். இவ்வாறாக அதை ஆய்வு செய்யும் போதுதான் அல்லாஹுடைய தாத் எது, சிஃபத் எது, அல்லாஹ் யார், ரசூல் யார், இந்த அல்லாஹ் ரசூல் எதற்காக நமக்கு அவர்களை அடைவதற்குண்டான வழிவாகைகளை நபிமார்களை கொண்டு அல்லாஹ் வெளிப்படுத்தி, அல்லாஹ் தான் சூசமாக மறைந்து மாணவியின் மூலமாக மிளிரக்கூடிய மலுகராக அல்லாஹ் ஆகியிருக்கும் போது, வலி குல்லி ஷைஇன் ஹாலுன், வலி குல்லி ஷைஇன் ஹாலுன் வல் ஹாலு ஹக்குன். நாம் இங்கே உணரணும், ஒவ்வொன்றுக்கும் ஒரு சூழல் நிலை இருக்கு. அந்த நிலையிடத்தில் ஹக்கு இருக்கான். அந்த ஹக்கு தான் தன்னை மறைத்து கொண்டான். அரூபியா சுரூபியா, அருள் நிறைந்தவனா பொருள் நிறைந்தவனா? பொருள் உலகத்தை அழிக்கும், அருள் உலகத்தை பாதுகாக்கும். பொருள் அகம்பாவம் கொள்ளச் செய்யும், அருள் அருமையான சபரை ஏழ்மைத்தனத்தை கொடுக்கும். பொருள் கர்வத்தை கொடுக்கும், அருள் வெற்றியை கொடுக்கும். பொருள் துனியாவிலே நம்மை தாழ்த்தும், அருள் நம்மை அல்லாஹ்விடத்திலே ஒன்றச் செய்யும். இவ்வாறாக முழுமையான அந்த சிஃபத்தை, அந்த தாத்தை, மாணவியின் உள்ளமையை உணர்ந்தால்தான் அதனுடைய வெற்றி வாகி நமக்கு புரியும். நமக்குத்தான் ஒன்றும் தெரியாத நிர்மூட மூடிகளாக இன்றைய வரை இந்த உலகத்தில் நாம் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கோமே. அஞ்சு கலிமா தெரியல, அதற்குரிய தாத்பரியம் தெரியாது, அதனுடைய ஈமானை முஜ்மல் முஃபஸ்ஸல் தெரியாது.
ராத்து சிஃபத்து தெரியாது. காரணம் என்ன? அதைத்தான் இங்கே அல்லாஹ் சொல்லிட்டான். குல் நபி, நீங்கள் பிரகடனம் செய்யுங்க. இன்னி அகாஃபு, என்னுடைய இரட்சகனை ரப்பை நான் அஞ்சுகின்றேன். இன் அசைத்து ரப்பி அதாப யௌமின் அதீம், நான் என்னுடைய ரப்புக்கு மாறு புரிவதில் பாவம் செய்வதில் நான் என்னுடைய ரப்பை அஞ்சுறேன். அதாப யௌமின் அலீம், ஒரு நாளை அவன் தண்டனை கொடுப்பான், மிக பரமான தண்டனை எவனாலும் தாங்க முடியாது என்று மக்களுக்கு தெளிவுபடுத்துங்க. மை யுஸ்ரஃப் அன்ஹு யௌமைதின் ஃபகத் ரஹிமஹு வதாலிக ஃபௌசுல் முபீன். அல்லாஹ்வின் பக்கம் யார் திரும்பி அல்லாஹ்வை ஒன்றி அவனும் நாட்களும் மனித இனங்களும் ஒன்று சேர்ந்து விட்டால் யோமெதீன் அன்ற தினத்திலே கயாம நாள் அன்றைக்கு ஃபகது ரஹிமஹு அவனுடைய ரஹ்மத் இவர்களுக்கு கிடைத்துவிடும். வதாலிக்க ஹுவல் ஃபௌசுல் முபீன், மிகப்பெரிய வெற்றியாளனாக ஆகிவிடுவான். முந்தைய ஆயத்துக்கும் இந்த பிந்திய ஆயத்துக்கும் ஏகப்பட்ட வித்தியாசங்கள். வெளிப்படையான அர்த்தத்தை புரியாத நாம் ஒரு நாள் கூட இந்த அர்த்தத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று படிக்க தெரியாத பாமரைகளை விட மோசமான காட்டுவாசிகளாகிய காட்டு மிராண்டிகளாகிய நாம் குர்ஆனில் வாதிட நமக்கு என்ன இருக்கு? குர்ஆனில் நம்பரை சொல்லுவாங்க, 101 105, சூரா 4 ஆயத்து 95. இப்போ இப்படி சொல்லி பழகி போச்சு. ஏன் அதை படித்தா என்ன? அந்த சூரா பேர் என்ன? நம்பரா அல்லாஹ் சொல்லியிருக்கான். வயலுல்லி குல்லி ஹுமஸத்தின் லுமஸா, உண்மை பேசாம கோல் சொல்லி திருப்பவனுக்கு நரகம்ட்டான். அல்லதி ஜமா மாலம் வார்த்ததா, அவன்கிட்ட பொருள் நிறைஞ்சிருக்கும், ஆனால் அவனுக்கு எத்தகைய பிரயோஜனம் அடையாது. அது நீண்ட ஆயத்து ஒரு சப்ஜெக்டில் குறிப்புக்காக பேசப்படுது. அப்போ நாம் இங்கே சிந்திக்கணும். மனித சமூகத்தில் அவருடைய உயிர்வான நல்லெண்ணத்தை தோல் உரித்து அவைகளை வேஸ்டாக்குவதற்கு இஸ்லாம் விரும்பவில்லை. முதலில் ஒவ்வொரு முஸ்லிமும் முஸ்லிமாத்தும் ஒவ்வொரு இஸ்லாமியனும் இஸ்லாமியலும் குர்ஆனை நீங்க படிங்க. இந்த குர்ஆனை படிக்கிறது அவன் அவன் கட்சிக்கு அவன் அவன் ஒரு குர்ஆனை வச்சுருக்கான். அவன் அவன் கட்சிக்கு ஒரு ஒரு கொடி மாதிரி அவன் அவன் கட்சிக்கு ஒரு குர்ஆனை வச்சுருக்கான். எஸ்ஐஓக்காரன் ஒரு குர்ஆன், தௌஹீதுக்காரன் ஒரு குர்ஆன், தொலாந்தர்த்தியான் ஒரு குர்ஆன். ஒட்டுமொத்த குர்ஆனின் சாரம்சங்களை உலமாக்கல், ஆலிம்கள், பெருந்தகைகள், இர்ஃபான் சம்பந்தத்தை விளங்கியவர்கள் வெளியிட்டிருக்காங்க. அர்த்தம் நல்ல ஆயத்தை பிசகாம, நொக்தா மாறாம, ஹர்ஃபு மாறாம அந்த குர்ஆனை நீங்கள் வாங்கி தமிழில் கொஞ்சம் படிங்க. அரபி ஓத தெரியாதவர்கள் ஒரு நாளைக்கு 2 3 கால் ஜுசு அரை ஜுசு என்று தமிழில் படிங்க. ஒன்றும் மோசம் இல்லை. ஆனால் குழப்பாதீங்க, குழம்பாதீங்க. நீங்கள் அதை படித்து விட்டு கற்றறிந்த தேர்ந்த தற்பெருமை இல்லா விளக்கம் தரும் முஅல்லிம் ஆலிம்களிடத்திலே சென்று மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்கும் அந்த உஸ்தாதுகளிடத்தை சென்று அதற்குரிய வியாக்கியானங்களை நீங்கள் கேட்கும்போது உங்களுடைய புரிதலுக்கு தக்க மாதிரி கற்றுக் கொடுப்பாங்க. ஏன் அல்லாஹ் சொல்லலையா உனக்கு? ரெண்டு சாரா இருக்கும். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அர் ரஹ்மான் அல்லமல் குர்ஆன். ரஹ்மானாகிய அல்லாஹ் உனக்கு குர்ஆனை கற்றுத் தருவான். ஓ அல்லமஹுல் பயான், அவனே உனக்கு விளக்கத்தையும் கொடுப்பான். அதுக்கு பிறகுதான் குர்ஆனில் வேற சப்ஜெக்ட் ஆரம்பிக்கிறான். எடுத்ததுமே ரெண்டு சப்ஜெக்டை சொல்லிட்டான். அர் ரஹ்மான் அல்லமல் குர்ஆன், ரஹ்மான் அல்லமல் குர்ஆன், ஹலக்கல் இன்சான அல்லமஹுல் பயான், அஷம்சு வல் கமரு பிஹுஸ்மான். இந்த இடத்துல தமிழ் குர்ஆனை படிங்க, தாவா மீட்டிங்கு வாங்க அப்படின்னு சொல்கிறான். எதுலையுமே இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் தாவத்து இருக்குது. தாவத்துன்னு சொன்னால் ரெண்டு அர்த்தம். ஒரு தாவத்து நம்ம வீட்டில் நாளைக்கு தாவத்து விருந்திருக்கு வாங்கன்றுவாங்க. அது வந்து ஒண்டி சுருங்கினால் ஞானம் பிறக்கும், அது வேற. உடலுக்கு உண்டான தாவத்து. உயிருக்கு உண்டான தாவத்து மார்க்க குர்ஆன், ஹதீஸ், இஜ்மா, கியாஸ், சட்ட ஷரியத். ஷரியத்துன்னா என்னங்க? குர்ஆனுங்க. தரீக்கத்துன்னா ஹதீஸ். இதை தான் விளங்கி வியாக்கியானம் கொடுப்பவர்கள் குர்ஆன் ஹதீஸை விளங்கி முஃபஸ்ஸிர்கள், முஹத்தீஸுகள், முஅல்லிமுகள், ஆரிஃபுகள். இவர்கள் பின்பற்றுவதற்கு முக்ததிகள். நீங்கள் அவங்கள பின்பற்றலாம். முக்ததி என்றாலே இக்திதா, பின்பற்றுதல். அவர்களோடு ட்ரெயின் போகிற மாதிரி வரிசையாக கோர்த்துக்கிட்டு போகிறது. இது அந்நில், இது வேண்டாம் என்று நீங்கள் உதறிவிட்டால் குழப்பவாதியின் கூற்றுக்கு நீங்கள் இரையாகி விடுவீர்கள் என்று அல்லாஹ் முந்திய ஆயத்தில் சொன்னான் பாருங்க. குல் இன்னி அஹாஃபு இன் அசைத்து ரப்பி அதாப யௌமின் அதீம்.
இதனுடைய தஃசீர்லாம் மிக பிரமாண்டமான விளக்கங்கள் இருக்கு, தெரிந்து கொள்வோம். வ இன் யம்சஸ்கல்லாஹு பில்லுர்ரின், அல்லாஹ் ஒரு தீங்கை தடுத்து விட்டால், ஒரு பாயிண்ட் வச்சுக்கோங்க, அதே தீங்கை அல்லாஹ் கொடுத்து விட்டால் ஃபலா காஷிஃப லஹு, உங்களுக்கு யாரும் சுகானிக்க முடியாது. ஒரு நோயை விட்டான், ஒரு சிரமத்தை விட்டான், அரபு நாடு வெளிநாடு உள்நாடுன்னெலாம் பார்க்கல, குவைத்தில் விட்டான், சவுதியில் விட்டான். சவுதி செய்கிற அனாச்சாரமும் குவைத்து செய்கிற அனாச்சாரமும் குஃபருடைய நிலையும் வெறும் நெருப்பாலையும் நீராலையும் அழித்து கொண்டிருப்பான், அழிப்பான், அழிக்கட்டும். காரணம் என்ன தெரியுமா? நம்முடைய இனபந்துக்கள், நம்முடைய உயிர் நாடிகள், நம்முடைய இரத்த சதை, இஸ்லாத்தின் பிண்டங்கள், காசா, பலஸ்தீன், ரம்லா, ஆதி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் முதல் கொண்டு ஈசா ரூஹுல்லா வரை எத்தனை நபிமார்கள் வந்தார்களோ அத்தனை நபிமார்களின் அடக்கஸ்தலங்களும் இருப்பிடங்களும் அந்த ஹவுல்ல தான், மாஹவுல்ல தான் இருக்குது. சுற்றி அந்த நாடு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு தீக்கரையா. ஒரு பய உதவலை. நமக்கு ஆசையாக இருக்கு, உடல் ரீதியில், பொருள் ரீதியில், உணவு ரீதியில், உடல் ரீதியில் செய்யலாம் தான். ஆனால் நம்ம இயலா தன்மையில் இருக்கோம். வல்லாஹு கனியு அன்துமுல் ஃபுகரா, ரப்பே நீ அவர்களுக்கு போய் உதவு ரப்பே, எங்களால் எதுவுமே செய்ய முடியவில்லை. அவர்களுக்கு சலாமத்தை கொடு, நியமத்தை கொடு, ஹயாத்தை கொடு, ரிசுக்கை கொடு, ஹசபு நசபை வெளிப்படுத்து. இந்த மூன்று துறை, காசா, பலஸ்தீன், ரஃபா, ரமலா, இது போன்றுள்ள அந்த உள்ளமைப்புகள் கூட்டமைப்புகளை நீ விரிவுபடுத்தி இஸ்ரவேலர்களை புறமுதுகு காட்டி ஓடச் செய்து அந்த வாயில் சொல்ல முடியாத, பேர் சொல்ல முடியாத நஜீஸ் ஹின்சீர் அவனை ஒன்றுமில்லாமல் நீ ஆக்கு. அந்த பட்டாளங்களை ஹபா அன் மன்சூராவாக ஆக்கு. அர்ஹமுர் ராஹிமீனே, வ ஹர்ர மூசா சைக்கான்ற ஆயத்து நீ அங்கே தான் இறக்குனப்பா. அங்கே தான் வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் விழுந்தாங்க, அந்த ஆயத்தை ரசூலுல்லாவுக்கு நீ இறக்குன. அந்த மலையும் அங்கே தான் இருக்குது, சுர்மா மலை. இத்தனை கருணை இருந்தும் இன்னனி அனல்லா லா இலாஹ இல்லா அன ஃபஅபுதூனி வஅகிமிஸ் ஸலாத்த லிதிக்ரி, இந்த ஆயத்தில் சொன்ன இடங்களும் யா அல்லாஹ் அங்கே நிறைஞ்சிருக்கு. ஆனால் எங்களுடைய மக்கள், எங்களுடைய வம்சங்கள், எங்களுடைய தாதா தாதி பாட்டன் பூட்டிகள் அந்த இடத்திலே நொம்பலப்பட்டு உறக்கமில்லாமல் ஊன் இல்லாமல் ஏறத்தாழ 10 மாத காலங்களாக வேதனைப்பட்டு இருப்பதை அந்த அரபிகள் உணரணும்.
அதனால தான் சோதனைக்கு மேல் சோதனை, வேதனைக்கு மேல் வேதனை. இவங்களால் சண்டை போட்டு ரத்தத்தை அல்லாவுக்காக ஓட்டுறாங்க. அவனுங்களுக்கு கட்டடமும் தண்ணீரும் இடிஞ்சு ஒன்றுமே இல்லாமல் அந்த குடும்பம் நாசமாகிக்கிட்டு இருக்கு இன்னைக்கு. உன்னுடைய சோதனையா வேதனையா? ரப்பே, உன்னை நம்பி இருப்பவர்களை நீ கைவிட மாட்டாய். காசா, பலஸ்தீன், ரஃபா, ரம்லா, அதை சூழ்ந்துள்ள நகரங்களில் நீ மகா பெரும் மகத்துவமிக்க ஃபகது ஃபாஸ ஃபௌசன் அஸீமா, பதிலில் கொடுத்ததை போன்று மிகப்பெரிய வெற்றியை கொடுத்த அந்த எதிரிகளை புறமுதுகு காட்டி ஓடச் செய்து எதிரிகளுடைய தக்க எவன் உதவினாலும் அவர்களை எல்லாம் உருகி பொருளாதாரத்திலும் ஆயுதத்திலும் அவருடைய படை பலங்களிலும் ஒன்றுமில்லாமல் குன்றச் செய்து கருக்கி விடு நீ அவங்கள. எங்களுடைய சகோதர சகோதரிகள் நிம்மதி இல்லாமல் இருக்கும்போது அவர்கள் இந்த உலகத்தில் வாழக்கூடாது. ஒரு கலிமா சொன்னவனை அழிப்பது ஒரு உலகத்தை அழிப்பதற்கு சமம். நீ விட்டு விடாதே. குது பினாசியத்திஹா அலா சிராத்தி முஸ்தகீம். காசா, பலஸ்தீன், ரஃபாவுடைய பகுதிகளுக்கு அதை சூழ்ந்துள்ள சிறிய பெரிய நாடு கிராமங்களுக்கு நீ மிகப்பெரிய மகத்துவமான வெற்றியையும் உணவு உடை நிம்மதியையும் நீ வழங்கி பள்ளிகளிலே குண்டுகளை போட்டு தொலைக்கின்ற நிலைகள், முஸ்லிம்களை வேறறுத்து விட வேண்டும் என்று செல்லக்கூடிய நிலைகள், அதற்கு உதவக்கூடிய துருப்பு நாடுகளை கொசுவை அழிப்பதை போன்று நீ அழித்து அவர்களை யா அல்லாஹ் அவர்கள் தாயிடத்தில் குடித்த பால்களை வெளியே நீ கக்கவை விடாதே. இதுதான் ரப்பு செய்கிற வேலை. செய்வான், செஞ்சே தீருவான். மாஷா அல்லா லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலக வாழ்வு என்பது ஒரு சந்தை மடம், ஒரு சந்தை கூடி களைவதற்குரிய நேரம்தான். இதில் இவ்வளோ பெரிய ஆட்டங்கள், பாட்டங்கள், ஓட்டங்கள், தரித்திரிய மிடுமைகள், முஸ்லிம்கள் முஸ்லிம்களுக்கு எதிரிகளாக வாழக்கூடிய நிலை என்று சொன்னால் அவன் உலகத்தில் வாழ்ந்து புண்ணியம் இல்லை. நாடு முஸ்லீமாக இருந்து என்ன செய்ய? குர்ஆனுடைய சட்டங்கள் இல்லையே. சதாம் ஹுசேனிடத்தில் இருந்த ஈமான், ஈகான், மன உறுதி, வலிமை, தன்னிச்சையாக முழு உலக நாடையும் எதிர்த்தானே, அந்த நிலை முஸ்லிம்களிடத்தில் எவ்வளோ பெரிய படபலம் இருந்தும் இப்போ 17 நாடுன்றான், 57 நாடுன்றான், எல்லாம் பாவுடைக்கு பின்னால் உள்ள ஜட்டிக்குள்ளே பஞ்சா உக்காந்துருக்கானுங்க. படுவா பயல்களுக்கு பிறந்த பயலுக.
இது நான் சொல்கிறது அரபு நாட்டில் சம்பாரி இருக்க வேண்டாம், கொஞ்சம் ரத்தம் கொதிக்கலாம். ஏன்னா அவன் கொஞ்சம் அங்கிட்டு குளிர் காயிறனால. ஈமான்தாரிக்கு சொல்லுவது ஜிலேபி கொடுத்த மாதிரி இருக்கு. காரணம் என்ன? அரக்கர்கள் ஒளியனும், அரக்க குணங்கள் அழிக்கப்படணும். ஃபிரௌன், ஹாமான், ஷத்தாத் போய் பாருங்க. என்னுடைய ரஹ்மத்தல்லில் ஆலமீன் ரப்புல் இஸ்ஸா குர்ஆன்ல சொல்லி காமிக்கிறான். இன்ஷா அல்லாஹ் நாம் தெரிந்து கொள்வோம். அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் சொல்றான், வயும் எம் சஸ்கல்லாஹு பில்லுர்ரின் ஃபலா காஷிஃபலா. உனக்கு ஒரு தீங்கு கொடுத்துட்டேன், அதை எவனாலும் பாதுகாக்க முடியாது. இதான் எவ்வளோ பாதுகாப்பு இருக்குது, எவ்வளோ மில்லியன் பணம் இருக்குது, வருமானம் இருக்குது. குவைத்தில் என்ன பிடிச்சான்? தண்ணி, கடல் தண்ணியை வத்த முடிச்சிச்சா? தீ பிடிச்சி எரிஞ்சிச்சே கட்டடம் அவனால் உதவ முடிஞ்சிச்சா? இப்போ தீ பிடிச்சி எரியுதே அவனால் தடுக்க முடிஞ்சிச்சா? முன்னறிவிப்பில் எங்கே சவுதி இப்போ மண்ணாகிக்கிட்டு இருக்கு. முந்திய வணக்கம் பிந்திய வணக்கங்களாக ஆக்கப்படுது. என்னுயிர் தாகா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பதா அல் இஸ்லாமு கரீபன் வ சயஊது கரீபா. இஸ்லாம் மிக ஏழ்மையில் வறுமையில் வளர்ந்தது, வளர்ந்ததல்ல படர்ந்தது. மக்களாக ஏற்றுக்கொண்டார்கள் தன்னிச்சையாக. அது சென்றடையும் நிலையும் அதே அரபு நாடுகளில் எளிமையாகத்தான் இருக்கும் என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஜஃபல் களம், இந்த நிறைவு நிறைந்து விட்டது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஐ யம்சசுக பிஹைர், ஒரு நல்லதை அல்லாஹ் கொடுத்துட்டான். ஃபஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். அந்த நல்லதை கொடுத்த அல்லாஹ் அவர்களுக்கு 9-10 மாசமா சண்டை போடுது. அந்தா பிடிச்சிட்டேன், இந்தா பிடிச்சிட்டேன், இந்தா சுட்டுட்டேன்னா. ஆனால் பள்ளிவாசலையும் மதரசாக்களையும் மக்கள் வாழும் இடையும் சிசுக்களையும் அடுத்து 3 தலைமுறையை அழிச்சிருக்கான். ஒரு தலைமுறை சிசு, ஒரு தலைமுறை புள்ள வைக்கிறது ஆண் பெண், ஒரு தலைமுறை வயோதிகர்கள். இவங்களை அல்லாஹ் விடுவானா? மூமின்களை ஒரு மூமினை கை வச்சாவே அல்லாஹ் சிறைவாக்கிடுவான் அவனை. 3 சமுதாயம் ஏறத்தாழ ஒரு 2 50-50 வருஷம் வந்தாலும் ஒரு 100 ஆண்டு காலங்களுக்கு மத்தியில் உண்டான அந்த வாழ்வின் தரத்தை அளித்ததனால் அந்த அரக்கர்களை அல்லாஹ் விடவே மாட்டான். யஹ்தி மை யஷா வை இலைஹி யுனீப். என்ன பயான் கேட்குறானுங்க, பயான் பேசுகிறானுங்க, அந்த பயானில் தான் தெளிவு பெறக்கூடிய ஆற்றல்கள் இல்லையே. வேதனையா சோதனையா? பணம் வச்சிருக்கவன்லாம் தூங்குறான். ஏன் அவன் காசில் வந்து முன்னப்பாம்பா உள்ள நுழைஞ்சு குறித்து எடுத்த அமௌண்ட்டை அனுப்புனான் காசா பலஸ்தீன் மக்களுக்கு. அப்ப ஈமானின் தரம் எங்கே? ஒரு இஸ்லாமியன் கஷ்டப்படும் போது ஒரு முஸ்லீம் தன்னிச்சையாக மன நிறைவோடு மனைவியுடைய பெட்டில் படுக்கிறதுக்கு இஸ்லாம் அனுமதிக்கல. எழுதிக்கடா.
ஏன் பொண்டாட்டி ஏன் பிள்ளைங்கன்றதுக்கெல்லாம் இங்கே இடம் கிடையாது. டோன்கர் போய்கிட்டே இரு, டோனர் இல்லாத பயலுக. அதைத்தான் சொல்கிறான். வ இன் எம்சசுக்கல்லாஹு பிருலின் ஃபலா காஷிஃபலா இல்லாஹு வ இன் எம்சசுக பிஹைரின் ஃபஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இந்த ஆயத்தின் உண்மையை புரிந்து வாழ்வதற்கு நாம் நமது வாழ்வை பரிசுத்தமாக ஆக்கிக் கொள்வோமாக. ரப்பே, எங்களுடைய அனைத்து விதமான துறைகளிலேயுமே ஆணவம், அகம்பாவம், அழிச்சாட்டியம், தான் என்ற கர்வம், தான் தான் உண்டு வாழ வேண்டும் என்று நினைக்கின்ற மிருக குணங்கள் அழித்து பசுமையான தீனுடைய வாழ்வில் எங்களுடைய சமூகத்தை முன்னோடிகளாக நாங்கள் எடுத்துச் செல்வதற்குண்டான வாழ்வை எங்களுக்கு தந்து ஹிதாயத்தில் நல்ல தெளிந்த ஈமானுடைய விளக்கத்தை தந்து குர்ஆன், ஹதீஸ், இஜ்மா, கியாஸின் மூலங்களை கற்றுணர்ந்து சமூக மக்களுக்கு நல்ல இணக்கங்களையும் கல்விகளையும் சுன்னத் வல் ஜமாத்துடைய அகீதாக்களையும் நெஞ்சிலே புகுத்தி வாழ அவர்களுக்கு விளக்கம் தர எங்களுக்கும் அவர்களுக்கும் நீ அருள்பாலி ஹிதாயத் செய். வாஹிர் தாவானானில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. வத்தபிஊனி அலல் இஸ்லாம் வஅ்தூனி மினல் முஸ்லிமீன்.